அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஈகை இருநூற்று இருபத்தி இரண்டாவது திருக்குறள். நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நன்மைக்காக ஒருவரிடம் கை நீட்டி யாசகம் கேட்டாலோ இறந்து நின்றாலோ உணவோ பொருளோ எதுவாயினும் நன்மைக்காக ஒருவரிடம் கையேந்தினால் கூட அது நன்று அல்ல, அதுவும் தீதுதான். ஆனால் மேலுலகம் உனக்கு கிடையாது, பெரும் தீமைதான் வந்து சேரும் என்ற சூழ்நிலையிலும் கூட நீ கொடுத்தாயானால், ஈதல் கொடுத்தோமானால் அது நன்று, அதாகச் சிறந்தது என்று வள்ளுவம் குறிப்பிடுகிறது. கர்ணன் மரண தருவாயில் இருக்கிற போது ஒரு ஏழை பிராமணர், வயதானவர் வந்து எனக்கு ஏதாவது கொடுப்பா, நீ பெரிய வள்ளல் நான் கேள்விப்பட்டனே, கிருஷ்ண பரமாத்மாவுடைய விளையாட்டு கேட்கிற போது என்கிட்ட எல்லாம் இருந்தது, எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், இந்த நேரத்துல வந்து நீ கேட்கிறியே, என்கிட்ட கொடுக்க ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு கர்ணன் சொல்லுகிற போது அந்த பிராமணன் சொல்லான், இல்லப்பா உங்ககிட்ட இருக்கு, இவ்வளோ நாள் நீ கொடுத்து கொடுத்து பெரும் மூட்டையாக சேர்த்து வைத்திருக்கிறாயே புண்ணியம், அதை எனக்கு கொடுப்பாயா அப்படின்னு கேட்கிற போது, நான் இதெல்லாம் கொடுத்தா கூட ஒரு புண்ணியம் எனக்கு வந்து சேரும் இல்லையா, அதையும் சேர்த்து நான் உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் கர்ணன். அது ஆகச் சிறந்தது, மேலானது. எப்பொழுதுமே கொடுப்பது மட்டும்தான் சிறந்தது, வாங்குவதல்ல. நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கலாம்.